Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக புதினா துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல வானல் அடுப்பில் வச்சாச்சு. வானல் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெயும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கையளவு இஞ்சிங்க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா நம்ம இஞ்சியை வதக்கிக்கணும். இஞ்சி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு இஞ்சி இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இஞ்சி நல்லா வதங்கிட்டா பிறகு ஆறு ஏழு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுங்க. வதக்கியாச்சு. புளி வந்து இந்த அளவில் கொஞ்சம் புளி இங்கே பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சா இந்த அளவில் இருக்கணும் புளி. இந்த அளவில் புளி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு புளியும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். இப்போ புதினா வந்து ஒரு கட்டு புதினாங்க நான் ஆஞ்சி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கின பொருளில் புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தோன் ஆட் பண்ணுறோம் பாருங்கள். ஆட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணி வதக்கிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே நான் போட்டு வதக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு வதக்கணும். கூடவே ஒரு கையளவு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பசங்கள்லாம் வந்து கருவேப்பிலலாம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது கூட சேர்த்து புதினா கூட சேர்த்து இந்த மாரி துவையலாக அரைச்சிங்கனாக்கா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். தண்ணியும் இல்லை பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுடலாம். ஆற விட்டாச்சுங்க. நம்ம ஆறினதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன் பாருங்கள். மிக்சிங் பவுலில் போட்டாச்சு. இப்போ துவையலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதுங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன்ட்டு. அவ்வளோதான். இப்போ இதை தாளிச்சிடலாம். வானல் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றணுங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஐம்பது எம்எல் ஊற்றிக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காயணும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வடகம்ங்க. வடகம் போட்டு தாளித்தா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். துவையல் டேஸ்ட்டு நல்லா வடகமும் நல்லா பொரியணும். நல்லா வடகம் பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா துவையல், இந்த துவையலை வந்து இப்போ நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ஆட் பண்ணி இங்கே பாருங்கள் நான் கிண்டி கொடுக்குறேன். நல்லா கிண்டணுங்க. எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ கொஞ்சம் திக்காக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. பாருங்கள் நான் எந்த அளவுக்கு கிண்டி இருக்கேன் பார்த்தீங்களா? துவையலும் கொஞ்சம் திக்காக வந்துடுச்சுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஏனத்தில் மாற்றி வச்சிடலாம். இது சூடான சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.